வணக்கம், இது உங்கள் அறிவர் குமுகம் தென்திசை கருத்தியல் பள்ளி. 2009ஆம் ஆண்டு ஈழத்தில் நடந்த இறுதி யுத்தத்தின் பொழுது மேதகு தமிழ தேசிய தலைவர் அவர்கள் கொல்லப்பட்டார் என்ற செய்தி அன்றைய ஊடகங்களில் வெளியான பொழுது அநேகமானோர் நம்ப மறுத்தார்கள் என்பதுதான் உண்மை. நாமும் அதை நம்ப மறுத்தோம். ஆனால் இந்த நிகழ்வுகளை பயன்படுத்தி, இந்த மக்களின் நம்பிக்கையை பயன்படுத்தி இன்று சர்வதேச அளவிலும் தமிழ்நாட்டு அளவிலும் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலும் ஒரு மாஃபியா கும்பல் இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பணப்பறிப்பு நடவடிக்கை மட்டுமே அவர்கள் மூலதனமாக கொண்டுள்ளார்கள். தலைவர் என்ற ஒற்றை நம்பிக்கையை மக்களிடம் பொதிந்துள்ள தமிழ் தேசிய உணர்வு கொண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரன் அவர்களின் மீதான அந்த நம்பிக்கையை மட்டுமே பயன்படுத்தி பணப்பறிப்பு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். 2009ஆம் ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் உட்பட்ட இந்த வேலைகள் நடைபெற்றது. அதன் மூலமாக எழுச்சி பெற்ற அரசியல் இயக்கங்களை கூட நம்மால் சொல்ல முடியும். தலைவர் மீண்டு வருவார், தலைவர் மீண்டு வருவார் என்ற பிரச்சாரங்களை பயன்படுத்தினார்கள். இது குறித்து தமிழ்நாட்டில் அத்தகைய கருத்துக்களை தலைவர் இல்லை என்று சொல்பவர்களை, தலைவர் இறுதி யுத்தத்தில் வீரமரணம் அடைந்தார் என்று சொல்பவர்களை மிரட்ட முடியாது. ஆனால் அவதூறுகளை பரப்பு செயல்களில் ஈடுபட்டார்கள். ஆனால் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலே முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பை சார்ந்தவர்கள் கூட அந்த கருத்தை சொல்ல வருகிற பொழுது அவர்களை மிரட்டுகிற நடவடிக்கைகள் இருப்பதாக இன்று புலிகள் அமைப்பை சார்ந்த முன்னாள் புலிகள் இன்று பகிரங்கமாக கதறுவதை பார்க்க முடிகிறது. இவையெல்லாம் தங்களுடைய பிரதேசங்கள், தங்கள் கட்டுப்பாட்டு பிரதேசங்கள் அல்ல. நாம் வேறொரு நாட்டில் புலம்பெயர்ந்து வாழ்கிறோம். ஆகவே அங்கு எந்த பிரச்சனைக்கும் நம்மால் செல்ல முடியாது என்கிற காரணத்தினால் அவர்கள் தங்களை மிரட்டுவதாகவும் கூறுவதை பார்க்க முடிகிறது. இந்த சூழ்நிலையில்தான் நாம் இவை குறித்தான ஒரு ஆய்வுகளில் ஈடுபட்டோம். என்னவென்றால், ஏன் தலைவரின் பெயரை பயன்படுத்தி தலைவர் மீண்டு வருவார், மீண்டு வருவார் என்று சொல்லுகிற ஒரு கும்பல் ஏன் இவ்வாறு சொல்கிறது என்பதை பார்க்கிற பொழுது, தலைவரின் மீதான இருக்கக்கூடிய நம்பிக்கை, மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை எவ்வாறு பணமாக மாற்றுவது என்பதுதான் அவர்களுடைய ஒற்றை குறிக்கோளாக இருக்கிறது. எவ்வாறு போதைப் பொருட்களை பயன்படுத்தி கடத்தி பணம் சம்பாதிக்கிறார்களோ அதுபோன்று தலைவரின் மீது மக்களுக்கு கூடிய அந்த நம்பிக்கையை மக்களிடம் கடத்தி, தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்ற செய்தியை மக்களிடம் கடத்தி அதன் மூலமாக பணம் ஈட்டுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார்கள் இந்த மாஃபியா கும்பல்கள். இவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்று இந்த பல்வேறு தரப்பினர் அச்சப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இன்றைய துவாரகா அவர்கள் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு ஒரு பெண்மணி மாவீரர் தினத்தில் அன்று உரையாற்றுகிறார். இதை நாம் உற்று கவனிக்கிற பொழுது தலைவரின் மகனாகப்பட்ட சார்லஸ் ஆண்டனி 2009ஆம் ஆண்டில் களத்தில் வீரச்சாவடைகிறார். அவர் வான்படை தளபதியாக இருக்கிறார். அவர் களத்தில் தலைவர் உயிரோடு இருக்கும் பொழுதே களத்தில் வீரமரணத்தை அடைகிறார். அதன் பிறகாக தலைவரின் அடுத்த மகன் பாலச்சந்திரன் என்பவரும் களத்தில் கொல்லப்பட்டார் என்பது அனைவரும் அறிந்த செய்தி. ஆகவே தலைவர் தன்னுடைய இரண்டு மகன்களையும் களத்தில் பலியிட்டு விட்டு, களத்தில் ஒப்படைப்பு செய்துவிட்டு அவர் அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டார் என்று சொல்லுகிற அந்த வாதத்தை நம்மால் ஏற்க முடியவில்லை. ஏனென்றால் தலைவருடைய மகனாகப்பட்ட பாலச்சந்திரன் அவர்கள் படுகொலை செய்யப்படவில்லை என்றால் பாலச்சந்திரனின் கொலைக்கு நீதி கேட்டு உலகெங்கிலும் நடந்த அத்தனை போராட்டங்களும் பொய்யை நம்பி நடந்த போராட்டமாக கருதப்படும் என்றுதான் நம்மால் யூகித்துக் கொள்ள முடிகிறது. நாம் கூட அதற்காகலாம் போராடி இருக்கிறோம். ஆகவே அந்த நிகழ்வு உண்மை என்றுதான் அனைவரும் சர்வதேச அளவில் வாழக்கூடிய தமிழர்களும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர்களும் பாலச்சந்திரன் அவர்களுடைய மரணத்திற்கு நீதி கேட்டு நாம் போராடி இருக்கிறோம். அந்த வகையில் அதற்கு முன்பாக 2009ஆம் ஆண்டு சார்லஸ் ஆண்டனி களத்தில் வீரச்சாவு அடைந்தார் என்பதும் அனைவரும் தெரிந்ததுதான். ஆகவே இந்த நேர்கோட்டில் இந்த விடயங்களை நாம் பொருத்தி பார்க்கிற பொழுது தலைவர் அவர்கள் அடைந்தால் ஈழம், தமிழீழம், இல்லையேல் வீர மரணம். அவர்கள் எந்த ஒரு இடத்திலுமே சமாதானத்துக்கு தயாராக இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. 2004ஆம் ஆண்டு போர் உடன்படிக்கை, போர் நிறுத்த உடன்படிக்கைகள் இருந்த காலகட்டத்தில் கூட அவர்கள் மாற்று யோசனைக்கு தயாராக இல்லை. தமிழீழம் என்ற ஒன்றைத்தான் அவர்கள் ஒற்றை தீர்வாக முன்னிறுத்தினார்கள். ஆகவே இனி தமிழீழம் அமைக்க முடியாது என்ற சூழல் உருவாகுமானால் தலைவர் அவர்கள் அங்கிருந்து தப்பித்துச் செல்வதில் எவ்விதமான அர்த்தமும் கிடையாது. ஆகவே தலைவரின் மீதான இந்த நம்பிக்கையை பயன்படுத்தி இவ்வாறான பணம் பறிக்கும் கும்பல்கள், அதை வைத்து பொருளிட்டக்கூடியவர்கள், அதை வைத்து தங்களை சுகபோகமாக வாழ்க்கையை நகர்த்தி கொள்வதற்கு தலைவரின் நம்பிக்கையை பயன்படுத்தக்கூடியவர்களை நாம் கடுமையாக எச்சரிக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. இது போன்றவர்கள் செய்கிற அந்த துரோகம் இருக்கிறது இல்லையா, அது மக்களிடத்திலே ஒரு விடுதலை போராட்டத்தின் மீதான நம்பிக்கையை குலைத்துவிடும். இன்னைக்கு 2009ஆம் ஆண்டு யுத்தம் நடந்து ஏறக்குறைய இந்த 14 ஆண்டுகளை கடந்து விட்டோம். இன்றும் தலைவர் வெளிப்படவில்லை. அவர்கள் சொல்கிறபடி இந்த தமிழ்நாட்டில் கூட சில பேர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை தமிழ் தேசியவாதிகளாகவும் தங்களை தமிழ் தேசியத்தினுடைய ஒரு உயர்ந்த அடையாளமாகவும் காட்டிக் கொள்கிறார்கள். அவர்கள் 2009ஆம் ஆண்டிலிருந்து இந்த கருத்தை பரப்பி வருகிறார்கள். தலைவர் இன்று வருவார், நாளை வருவார், நாளை மறுநாள் வருவார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தலைவர் இதுவரை 14 ஆண்டுகளாக வெளிப்பட்டதாக தெரியவில்லை. இனியும் ஈழம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று சர்வதேச சூழல்களை பொருத்தி பார்க்கிற பொழுது இனி ஒரு தேசம் உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலிருந்தும் பிரிந்து உருவாவதற்கான சூழல்கள் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் கண்முன்னே பார்த்து கொண்டிருக்கிறோம். பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் செய்கிற அடாவடித்தனங்களை இந்த சர்வதேச சமூகம் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே அதன் அடிப்படையில் பார்க்கிற பொழுது இனி ஒரு தேசத்தை ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு தேசம் பிரியும் என்ற நம்பிக்கை என்பது இனி உலகத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அரிதும் அரிதுதான் என்ற வகையில் இனி தலைவர் எவ்வாறு வெளிப்பட போகிறார், அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான். தலைவர் 2009ஆம் ஆண்டு நடந்த இறுதி யுத்தத்தில் வீரமரணத்தை அடைந்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு கசப்பாகத்தான் இருக்கும். ஏனென்றால் தலைவர் அவ்வளவு நேசத்திற்குரியவராகவும் தமிழ் மக்களால் அவர் கொண்டாட்டத்திற்குரிய நாயகனாகவும் பார்க்கப்பட்டார். தலைவர் அவர்களுடைய ஒரு செவ்வியில் அவர் அளித்த விளக்கம், என்னை பிரம்மாண்டமானவர்களாக பார்க்கிறார்கள், என்னை கடவுளாக பார்க்கிறார்கள், ஏனென்றால் நான் என் கடமையை செய்கிறேன், அவர்கள் தங்கள் கடமையை செய்யவில்லை. தன் கடமையை உணர்ந்து அதற்காக பணியாற்றாதவனால் நான் பிரம்மாண்டமாகத்தான் பார்க்கப்படுவேன். அவ்வாறு பணியாற்றுகிறவன் என்னை பிரம்மாண்டமாக பார்க்க மாட்டான், ஒரு தலைவனாக என் கட்டளையை ஏற்று நடப்பான் என்றுதான் அவர் இந்த ஒரு இன்டர்வியூவில் வெளிப்படுத்துகிறார். ஆகவே தலைவரை நாம் பிரம்மாண்டமாக பார்க்கிறவர்கள் தங்கள் கடமையை உணராமல் தங்களுடைய கடமைகளை இன்னொருவன் தலையில் ஏற்றி வைத்துவிட்டு தான் சுகபோகமாக வாழ்வதையும் அன்றாட சக வாழ்க்கையை வாழ்வதையும் விரும்புகிறவன் தலைவரை பிரம்மாண்டமாக பார்க்கிறான். அவ்வாறான பிரம்மாண்டமாக பார்க்கிறவர்கள் தான் தலைவர் இல்லை என்று வாதிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் நாம் சொல்லலாம். அதாவது பணம் பறிக்கும் கும்பல் மட்டும் அவ்வாறாக சொல்லவில்லை. தலைவரின் மீது ஒரு பிரம்மாண்டமான அடையாளத்தை ஏற்றி வைத்திருப்பவர்கள், தலைவரை ஒரு கடவுளாக பார்க்கிறவர்கள், அவர்கள் ஒரு ஆதர்ச நாயகனாக கொண்டாடுகிறவர்கள் தான் இதர் கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ளலாம். இவற்றுக்கு விளக்கத்தையும் தலைவரே சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு பிரம்மாண்டமானவர் கிடையாது. நான் என் கடமையை செய்கிறேன், நீங்கள் உங்கள் கடமையை செய்தால் நான் உங்களுக்கு சாதாரண மனிதனாகத்தான் தெரிவேன் என்று அவரே விளக்கியிருக்கிறார். ஆகவே தமிழ் சமூகம் என்பது இன்றைய நிதர்சனமான உண்மை என்பது தலைவர் இல்லை. இதிலிருந்து நாம் எவ்வாறு அரசியலை கையாளப் போகிறோம், தமிழ் தேசிய அரசியலை எவ்வாறு முன்னெடுக்கப் போகிறோம் என்பதுதானே தவிர்த்து இன்னும் தலைவர் இருக்கிறார் என்று அனைத்து கடமைகளையும் அவர் மீது ஏற்றி வைத்துவிட்டு இங்கு நாம் இருப்பது என்பது சிறந்த ஒரு யுக்தியாக இருக்காது. ஆகவே அந்த வேலைகளை இன்னும் தலைவர் இருக்கிறார் என்று சொல்கிற வேலையை பணம் பறிக்கிற கும்பல் இந்த 15 ஆண்டு காலமாக செய்து வந்திருக்கிறது. இனியும் அவர்கள் செய்வார்கள். அந்த அடாவடித்தனங்களுக்கு தமிழர்களிடையே ஏற்படுகிற அந்த விழிப்புணர்வு என்பதுதான் சிறந்த பதிலடியாக இருக்கும். எப்பொழுதுமே தலைவர் சொன்ன வார்த்தைகள் தான், விழிப்புணர்வு தான் அரசியலின் முதல் படி. நாம் விழிப்புணர்வோடு இல்லை என்றால் நாம் வீழ்ந்து போவோம் என்பது தலைவருடைய கூற்று. அதன்படி தமிழ் சமூகம் உரிய விழிப்புணர்வை பெற்று எதிர்கால அரசியலை எதிர்கொண்டால் அது தமிழீழமாக இருக்கட்டும், புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியிலாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர்களாக இருக்கட்டும், விழிப்புணர்வோடு அரசியலை எதிர்கொள்ள வேண்டும். எது சரி எது தவறு என்பதை நாம் ஆராய கடமைப்பட்டுள்ளோம். எந்த நிகழ்வு நடந்தது, அந்த நிகழ்வை நாம் எவ்வாறு உள்வாங்குகிறோம். ஒரு விடுதலை போராட்டம் என்பது வேறு. விடுதலை போராட்டத்தில் எவ்வாறான நிகழ்வுகள் நடக்கும்? தலைவருக்கு முன்பு 10,000த்திற்கும் அதிகமான போராளிகள் வீரச்சாவை அடைந்திருக்கிறார்கள். ஒரு விடுதலை போராட்டத்தில் பலர் கரும்புலிகளாக இருந்திருக்கிறார்கள். ஆக இந்த மாதிரியான சூழல்களில் ஒரு விடுதலை போராட்டத்தை விட்டு ஒரு தலைவர் தப்பித்து சென்று விடுவார் என்ற வாதம் என்பது தலைவரை இழிவுபடுத்துவதாக அமைந்திருக்கிறது. விடுதலை போராட்ட வரலாறுகளில் எந்த உலக விடுதலை போராட்ட வரலாறிலும் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடியவர்கள் அந்த களத்தில் நிற்பதைத்தான் விரும்புவார்களே தவிர்த்து அங்கிருந்து தப்பித்துச் செல்வதை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு விடுதலை போராளியினுடைய ஏக்கம் என்பது களத்தில் வீரச்சாவை தழுவுவதுதான். 21 வயதில் பகத்சிங் என்ற இளைஞன், இந்தியாவில் நாம் வரலாறுகள் படித்திருக்கிறோம், 21 வயதில் பகத்சிங் என்ற இளைஞன் தூக்கு கயிற்றை சென்றடைந்த போது, நான் தான் புரட்சியாளன், தூக்கு கயிற்றை சென்றடைந்த போது அவன் தூக்கு கயிற்றுக்கு அஞ்சி அங்கிருந்து ஓட விரும்பவில்லை, மன்னிப்பு கேட்க விரும்பவில்லை. அவன் தூக்கு கயிற்றை இறுக்க பற்றி கொண்டான். ஏனென்றால் அவன் புரட்சியாளன். புரட்சியின் அந்த சிந்தனைகள் யார் நெஞ்சில் ஊறி கிடக்கிறதோ, யார் சிந்தனையில் பரவி கிடக்கிறதோ அவர்கள் வீர மரணத்தை ஒருபோதும் எதிர்ப்பதில்லை. அதே போன்று இன்னொரு வரலாறையும் நாம் பார்த்திருக்கிறோம்.
அந்தமான் சிறைகளில் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவர்களின் வரலாறுகளையும் பார்த்திருக்கிறோம். அவர்கள் புரட்சியாளர்கள் அல்ல. புரட்சியாளர்கள் மரணத்தை எப்போதும் எதிர்கொண்டே நிற்பார்கள். ஏனென்றால் புரட்சியாளர்களுக்கு பிடித்ததே மரணம்தான். அவர்கள் விரும்புவது மரணத்தை தான். அவர்கள் அதுதான் இலங்கை இராணுவம் சொன்ன வார்த்தைகள் இதுதான். தமிழக விடுதலை புலிகள் மரணத்திற்காக போராடுகிறார்கள், அவர்கள் நாங்கள் வாழ்வதற்காக போராடுகிறோம், அவர்கள் சாவதற்காக போராடுகிறார்கள். ஆகவே எங்களால் அவர்களை வெல்ல முடியவில்லை என்று. ஆகவே எந்த ஒரு புரட்சியாளரும் மரணத்தை கண்டு அஞ்சுவது கிடையாது, மரணத்தை கண்டு ஓடி ஒளிவதும் கிடையாது. அந்த வகையில் தலைவர் அவர்கள் மரணத்தை கண்டு ஓடினார், ஒளிந்தார் என்ற வாதங்கள் தலைவரை சிறுமைப்படுத்துவதாக அமையும். ஆகவே தமிழ் சமூகம் விழிப்புடன் செயல்பட்டு எதிர்கால அரசியலை நோக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்கள் அறிவர் குமுகம் தென்திசை கருத்தியல் பள்ளி. நன்றி, வணக்கம்.